நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிர்.
ம் ம், ம், ம். ம், ம்.
டேய், அந்த வாயில வச்சிருக்க துணியை கழட்டி விடுங்கடா. என்னத்தையோ சொல்ல வாரா, கேப்போம்.
அம்மா. டேய் குரங்கு, எருமை மாட்டு பயலே, அதான் கடத்திட்டு வந்து கட்டி வச்சிருக்கியே, அப்புறம் எதுக்கிட்ட வாயில துணியை போட்டு அமுக்கி வச்சிருக்க? எருமை எருமை, கடத்திட்டு வந்து இம்புட்டு நேரம் ஆச்சுதே, அவளுக்கு பசிக்குமோ என்னமோனெல்லாம் கேட்கறது இல்லை பார்த்துக்க.
அடி பாவி, நாங்க ஒன்றும் உன்னை விருந்துக்கு கூட்டிட்டு வரல டி, கடத்திட்டு வந்து வச்சிருக்கோம்.
இருக்கட்டும், எனக்கும் பசிக்கும்ல. போ போய் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வா, எனக்கு ரொம்ப பசிக்கு.
வாய பாரு. இதுக்கு தான் டி எனக்கும் உன் மேல ஆசை வந்துட்டு. ஆனா உன் அப்பே ஒரு ரவுடி பயலுக்கெல்லாம் என் பொண்ணை கேட்கியான்னு அடிச்சு துரத்திட்டான். ஆனா நீ வாழ போற குடும்பமே ஒரு ரவுடி குடும்பந்தே. என்ன பேச்சு பேசுதான் பாரு அழகி.
என்னடா அப்படியே பார்த்துக்கிட்டே நிக்க? எனக்கு பசிக்கேன்னு சொன்னேன்.
சொல்லிடி. டேய், இவளுக்கு போய் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வாங்கடா. ஆனா மணி, ஐயா எதுவும் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாவ, அதை நான் பேசிக்கிட்டேன். நீங்க போய் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு போங்க. இப்படியே போய் மாட்டி விட்டுறாதீங்க. சரி சரி. உன்னை பார்த்தா கோவப்படுறதா இல்ல சிரிக்கிறதான்னு எனக்கே தெரியல பாத்துக்க.
ஏண்டா என்னை பார்த்தா உனக்கு காமெடி பீஸ் மாதிரியா தெரியுது? ஆமாம், நானும் வந்ததுலேருந்து கேட்கணும்னு நினைக்கேன்.
என்ன?
என்னை யார் கூட்டிகிட்டு வர சொன்னது? அப்படி ஏமாத்தி ஏன்டா என்னை கூட்டிகிட்டு வந்தியா?
இதுக்கு தான் யாரு சொன்னாலும் பின்னாடியே ஓடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீ வந்து காதல் மயக்கத்துல திரியிற. அதே யாரு என்னதுன்னு கேட்காம கூட சிவா பேர சொன்னது ஓடி வந்துட்டு பாத்துக்க. எங்ககிட்டயும் சிக்கிக்கிட்ட. உனக்கு தான் அறிவு கொஞ்சம் கம்மியாச்சே. யாரு கூப்பிட்டாலும் என்ன ஏதுன்னு கேட்காம போயிருவியோ? அந்த பழக்கமே இல்லை பாத்துக்க உனக்கு. அதை முத காத்துக்க. உன்னை யாராவது கூப்பிட்டா கூப்பிட்ட உடனே ஓடிடாத. அவங்க யாரு என்னது என்ன விஷயத்துக்கு கூப்பிடுதாவ எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க. தெரியாதவங்க கூட போயிடாத. சின்ன பிள்ளைத்தனமா நடந்துகிட்டு இருக்கவ.
போதும் நிறுத்து. எனக்கு அறிவெல்லாம் இருக்குது, அப்பவே சந்தேகப்பட்டேன். ஆனால் சிவா பேரை சொன்னதும் தான் வந்துட்டேன்.
ரொம்ப முக்கியம். அதான் வசமா வந்து சிக்கிட்ட. நீ மட்டும் இல்லட்டி, இங்க இருக்க பாதி பேர் அப்படித்தான் பண்ணுதாவ. என்ன ஏதுன்னுலாம் கேட்கறது இல்லை பாத்துக்க. யாராவது சொன்னா பின்னாடியே போறது. அப்புறம் அது போச்சு இது போச்சுதுன்னு புலம்ப வேண்டியது. எல்லாரும் பார்த்து நடந்துக்கங்க.
உன் அட்வைஸ் எல்லாம் கொஞ்சம் நிறுத்து, எனக்கு இப்போ பசிக்கு.
அதான் வாங்க போயிட்டானே.
ஆமாம், என்னை யாருடா உன்னை இங்கே கூட்டிகிட்டு வர சொன்னா? அந்த ஐயா யாரு சொல்லவே மாட்டீங்க?
அது உனக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை பாத்துக்க.
இப்போ மட்டும் நீ சொல்லலை, உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன். எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கோ.
<laughs> கடத்தி வச்சிருக்க என்னையே மிரட்டுதா. வாழு வாழு.
அடே, இந்த கையை மட்டும் அவுத்து விடுவியா? எனக்கு ரொம்ப வலிக்கு.
ஏன் அப்படியே நீ ஏமாத்திட்டு ஓடுறதுக்கா? கொஞ்சம் போரு, உன்னை கூட்டிட்டு வர சொன்னவன் இப்போ வந்துருவான் பாத்துக்க. அவன்கிட்ட பணத்தை வாங்கிக்கிடுதோம், அப்புறமா நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. ஆனாலும் நீ அழகி தாண்டி.
யார் என்னை தூக்கிட்டு வர சொல்லியிருப்பா? இவ யாரை பற்றி பேசுதா? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்க. டேய் சிவா, என்னை வந்து காப்பாத்து.
என்ன யோசிக்கிறவன்? எப்படி தப்பிச்சு போலான்னு யோசிக்கியோ?
ஆமாம் ஆமாம், இப்படி உட்கார வச்சு கட்டி வச்சுட்டு எப்படி தப்பிச்சு போவான்னு யோசிக்கேன்னு கேளு. அறிவில்லை உனக்கு? எப்படிடா என்னால் ஓட முடியும்? எருமை மாடு, மரியாதையை அவுத்து விட்டு சொல்லிட்டேன். என்னால் முடியலை பார்த்துக்க. கையெல்லாம் ஒரே வலி. அவுத்து விடுட்டா. சத்தியமாக சொல்லுவேன், நான் ஓட மாட்டேன். ஏன்னா எனக்கு ஓடக்கூட தெம்பு இல்லை, அந்த அளவுக்கு பசிக்கு.
இவ என்ன பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா? உனக்கு ரொம்ப பசிக்கும்.
ஆமாம், காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. அப்படியே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களே.
அச்சோ, சரி இப்போ வந்துருவான் போரு. ஆனா உனக்கு எதுவும் கொடுக்க கூடாதுன்னு தான் சொன்னாவ. என்ன பண்ணி தொலைக்க? ஒரு காலத்துல எனக்கு ஒன்று பிடிச்சிட்டே, அதுக்காகத்தான் உனக்கு சாப்பாடு வாங்க சொன்னேன் பார்த்துக்க.
அவன் இன்னும் வரலையோ?
இல்லை. ஆமா, உனக்கு அந்த குடும்பத்தாரை பத்தி தெரியுமா?
யாரை பற்றி கேட்கா? ஐயோ, மாமா எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாவளே.
என்ன? இங்க பாரு, உன் மேல என் கை விரல் கூட படாது பாத்துக்க. ஆனா அவைய யாருன்னு மட்டும் எனக்கு சொல்லிடு. என்ன பண்ணுனாவ, எங்க இருந்தாவ, அது எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிடு. நான் வேணா உன்னை இப்பயே காப்பாத்தி விட்டுருவேன். உன்னை கடத்த சொன்னவங்கிட்ட கூட உன்னை விட மாட்டேன் பாத்துக்க.
அதானே பார்த்தேன். யாரை பற்றி கேட்கியா?
அதான் வளர்த்தியா ஒருத்தன் வந்திருக்கானே, பேரு கூட என்னமோ சொன்னாவளே. அதாமா, அந்த பிஸ்னஸ்லாம் கொடி கட்டி பறந்தவன். இப்போ கூட ஒரு டெண்டர் எடுத்தானே.
டேய் வாயை மூடுடா. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், அவன் இவன்னு பேசிக்கிட்டே இருக்க. அவரை பற்றி கேட்க நீ யாரா? சொல்ல முடியாது. என்ன பண்ணுவ?
என்னடி குரலை ஒசத்தி பேசுத? போனா போதுன்னு பாவம் பார்த்தா ரொம்ப தான் பேசிக்கிட்டு போற.
அப்படி தான்டா பேசுவேன். அவர் என் மாமா.
அதான் யாரு புதுசா எந்த மாமே?
அதை பற்றி உனக்கு என்ன? அவரை பற்றி கேட்குற தகுதி கூட உனக்கு இல்லை பார்த்துக்க.
சரிடி, அவனை பத்தி சொல்லு, உன்னை விட்டுறேன்.
சொல்லலைனா?
இந்த இடத்துல யாரும் இல்லை பாத்தியா? உன்னை என்ன பண்ணாலும் தெரியாது. என்னால உன்னை என்ன வேணாலும் பண்ண முடியும். மரியாதையா சொல்லிட்டேன்னா உனக்கு நல்லது. எப்படி சொல்லுதியா இல்ல?
ஒருவேளை மாமா பற்றி விசாரிக்கத்தே நம்மளை கடத்திருப்பாங்களோ? உசுரே போனாலும் சொல்லக்கூடாது. அது அது வந்து
நீ மட்டும் அதை சொல்லிட்டேனா நானே உன்னை எங்க இருந்து கூட்டிட்டு வந்தேன்னா அங்கேயே கொண்டு போய் விட்டுருவேன் பாத்துக்க.
எனக்கு அவியலை பற்றியெல்லாம் தெரியாது.
எட்டி விளையாடாத சொல்லிட்டேன், மரியாதையா சொல்லிடு. நானே உன்னை காப்பாத்துதேன்னு சொல்லுதேன், அப்புறம் என்ன டீ?
டேய், இந்த போடி வாடின்னு பேசுகிற வேலை வச்சுக்கிட்ட தொலைச்சிருவேன் தொலைச்சி. நீ மட்டும் அவைய கையில் சிக்குன உன்னை குழி தோண்டி புதைச்சிருவாவ பார்த்துக்க. மரியாதையாக ஓடிரு சொல்லிட்டேன். நீ மட்டும் என்னை கடத்திட்டு வந்தது தெரிஞ்சது உன்னை என்ன பண்ணுவாவேனே தெரியாது. இந்நேரம் வீட்டில் தேட ஆரம்பிச்சிருப்பாவ. நான் உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன். இப்படியே ஓடிரு பார்த்துக்க சொல்லிட்டேன்.
இல்லைன்னா என்ன டீ பண்ணுவ?
அது இவனா? அப்போ என்னை கடத்திட்டு வர சொன்னது இவனா?
அப்படியே போலேன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்கேன். நீ என்ன பேச்சையே காணோம்? பரவாயில்லையே, வேலையை கச்சிதமா முடிச்சிட்டா. நீ போ, நான் பாத்துக்கிறேன். சே, நம்ம அவ யாருன்னு கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா முடியலையே, அதுக்குள்ள வந்துட்டான்.
அப்போ இதுக்கெல்லாம் காரணம் நீயா?
ஆமாண்டி, நானே தான். இப்ப என்ன பண்ண போற?
மரியாதையை என்னை விட்டுரு சொல்லிட்டேன். சிவாவுக்கு மட்டும் தெரிஞ்சது உன்னை கொன்னே போட்டுருவான்.
அப்படியா? அதையும் பாத்திரலாம். டேய், உன்ன போக சொன்னேன். அது இல்ல, அது வந்து. டேய் போடா, பாத்துக்கிறேன்டா உன்ன. என்ன பண்ணுதுன்னு மட்டும் பாரு. நான் உன்ன அறியாத பிள்ளைன்னு நினைச்சேன், ஆனா எவ்வளவு புத்திசாலியா இருக்க. என்னையே ஏமாத்திட்டு போயிட்ட. யாரா இருந்தாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, பாத்துக்க.
இல்லை, எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சிடணும். போயும் போய் இவங்கிட்டயே சிக்கிட்டோம். பாவி பையன் சும்மா இருந்தாலே குறுக்குறுன்னு பார்ப்பானே. இப்போ வேற தனியாக சிக்கிட்டோம். இல்லை, இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது. எப்படி தப்பிக்கலாம்? இந்த கயிறை வேற அவுக்க முடியல. என்ன வரமாட்டேங்க. இந்த பாவி பயவுல வர்றதுக்குள்ளே ஓடிடணும். கலட்டவே வரமாட்டேங்க. பேசாம கால் வழியா உருகிற வேண்டியதே. இவனுங்க என்ன மாமா பத்தி விசாரிக்க கூட்டிட்டு வந்தாங்களா, இல்லை வேற எதுவும் காரணம் இருக்குமா? ஆனா இந்த பாவியை பார்த்தா அப்படி தெரியலையே. ஒருவேளை அம்மா சொன்னது மாதிரி நடக்குதோ? ஆச்சிச்சோ, இந்த பாவி நம்மளை கல்யாணம் பண்ணத்தை கூட்டிட்டு வந்திருக்கானோ? ஐயோ, அதுக்கு முன்னாடி எஸ்கேப் ஆயிடணும். அடியை மலரு, இதுக்கு மேலே இருக்கக்கூடாது டி. யோசி யோசி, எப்படி கயிறை உருக்கிட்டு ஓடலான்னு யோசிட்டி.
என்ன சிவா, ஏதாவது தெரிஞ்சதா?
அவ எங்க இருக்கான்னு கூட தெரிய மாட்டேங்கி. நானும் எல்லா இடமும் பார்த்துட்டேனே.
சரி விடு, எப்படி கண்டுபிடிச்சிடலாம். இங்கதான் எங்கேயாவது இருப்பா பாத்துக்க. நீ ஃபீல் பண்ணாதடா. விமலும் அந்த பக்கம் தேடிக்கிட்டு தான் இருக்கியான். மலரை எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம்.
வீட்டுக்குள்ளேயே இருந்தவன் எங்க தான் போனான்? எனக்கு இது சரிப்படலைண்ணே.
எனக்கும் அப்படித்தாண்டா தோணுது. பிளான் பண்ணி பண்ண மாதிரி தெரியுது.
அப்படித்தானே நடந்திருக்கு.
சரி, பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை பாத்துக்க. உனக்கு தெரிஞ்ச இடத்தெல்லாம் தேடு, நான் அந்த பக்கமா போய் பார்க்கேன்.
ஆ சரி.
ஏட்டி, எங்க டீ போன? நீ இல்லாம நான் இருந்துக்கிட மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? நான் சொல்ல தாண்டி செஞ்சேன். நான் இப்போ உன்னை எங்கன்னு தேடுறது? மலரு,
இந்த கயரை அவுக்கவே முடியலையே. சிவா எங்க இருக்கிய? என்னை வந்து காப்பாத்துங்க.
எங்க டீ இருக்க? உன்னை இப்படி தொலைச்சிட்டேனே. நீ என் உசுறு டீ. உன் பக்கத்துல இருந்தும் உன்னை நான் கவனிக்காம போயிட்டேனே. ஐயோ, என்ன மன்னிச்சிரு டீ.
சிவா, என் மேலதான் தப்பு. உங்க பேச்சை கேட்காம வெளியே வந்தது என்னோட தப்பு தான். என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு இங்க இருக்க பயமா இருக்குது. எப்படியாச்சும் என்னை காப்பாத்துங்க.
என் உசுரே போனாலும் உன்னை விட மாட்டேன்டி. உன்னை யாரு கடத்துனதோ அவன் உசுரோட இருக்க மாட்டான். உன்னை கண்டுபிடிக்காம இந்த சிவா ஓய மாட்டேன். அதுக்கப்புறம் இருக்குது அவனுங்களுக்கு. உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவேன். கண்டிப்பா இது அந்த சக்தி பண்ண வேலையாக தான் இருக்கும். அவனை தூக்குனா எல்லாம் தெரிஞ்சிடும். இப்போவே போறேன்.
பாவி பையங்க இப்படி கட்டி வச்சுட்டானுங்களே. கயரை கூட அவுத்து விடாம போயிருக்கேன் பாரு ரவுடி பையன். கையெல்லாம் வலிக்கு. இந்த கயரை உருவ கூட முடியலையே. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? இங்கேருந்து எப்படி தப்பிக்க? ஐயோ சிவா, ஏமா வந்து என்ன காப்பாத்து. மொத்த நேரமா பொசுக்கு பொசுக்குன்னு மலர் மலருன்னு பின்னாடியே சுற்றுவான். இம்புட்டு நேரம் ஆயிட்டே அவளை காணாமேன்னு தேடி இருக்கானா? மண்ணாங்கட்டி காதல். என் மேலே இம்புட்டுதே பாசமோ? பார்த்துக்கிறேன் அவனை. அடே ரவுடி பையலே, எனக்கு பசிக்கிடா. இந்த கயரை கொஞ்சம் அவுத்து முடியல?
முடியாது.
என்ன முடியாதா? அடே நான் யாருன்னு தெரியும்ல. மரியாதையா சொல்லிட்டேன், கயரை அவுத்து விடுங்கடா. இல்லை குழி தோண்டி புதைச்சிருவேன் பார்த்துக்க.
ரொம்ப வாய் பேசுதாளே.
அடே அவுத்து விடுங்கடா, முடியலை. பாவி பயலுக்கு பாடா படுத்துதானுங்க. இப்படியா கட்டி வைப்பானுங்க. தொப்பிச்சு போய் உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கடா. என் மாமன்கிட்ட சொல்லி உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணுதேன். உங்களை உசுரோட குழி தோண்டி புதைக்க சொல்லுவேன். ரவுடி பையங்க, ரவுடி பையங்க.
சரி, நம்ம ஃபர்ஸ்ட் அங்கிட்டு போய் தேடி பார்க்கலாம். ஒரே இடத்துல சுற்றிட்டு கிடந்தோம், வேலைக்கு ஆகாது. அங்கிட்டு போய் பார்க்கலாம்.